திருபுவனை பகுதியில் ரூபாய் இருபத்தி நான்கு புள்ளி பத்து லட்சம் செலவில் கருங்கல் ஜல்லி சாலை அமைக்கும் பணியை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் இன்று தொடங்கி வைத்தார். புதுச்சேரி திருபுவனை சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் ரூபாய் இருபத்தி நான்கு புள்ளி பத்து லட்சம் செலவில் திருபுவனை வரதராஜ பெருமாள் நகர், திருவாண்டார் கோயில் ஜெயபிரீத்தி நகர், திருமலை நகர், வலம்புரி விநாயகர் நகர் மற்றும் இந்திரா நகர் வடக்கு லே அவுட் ஆகிய பகுதிகளில் சருங்கல் ஜல்லி சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை விழா இன்று காலை நடந்தது. விழாவிற்கு திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையேற்று பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார். மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன் முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியில் உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், இளநிலை பொறியாளர் பாஸ்கர், ஒப்பந்ததாரர் முத்துராமன் அண்ட் கோ, ஜேசிஎம் மக்கள் மன்ற திருபுவனை தொகுதி தலைவர் ரவிக்குமார் மற்றும் நிர்வாகிகள், திருபுவனை திருவாண்டார் கோயில் கிராம முக்கியஸ்தர்கள் மற்றும் பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.